எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஹோட்டல்ஸில் செய்கிற மாதிரியே பேபி கார்ன் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வீக்கெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் செய்யணும், செஞ்சு கொடுக்கணும்னு விரும்புவாங்க. அது வீட்டில் குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா கடையில் வாங்கி நம்ம கொடுக்குறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி வீட்டிலேயே கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா நிறையாவும் செய்யலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஆயில் முக்கியமாக நம்ம திரும்ப திரும்ப பொரிச்ச ஆயிலில் செய்யாமல் ஃப்ரெஷ்ஷாக ஆயில் எடுத்துகிட்டு செய்யலாம். இந்த அளவுக்கு பர்ஃபெக்டான இந்த பேபி கார்ன் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு பேபிகார்ன் அது உரித்து எடுத்ததே நான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் ஒரு முறை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இது எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் முழுசாக கூட வாங்கிட்டு வந்து அந்த மேலே இருக்க ஸ்கின்னை பிரிச்சுட்டு கூட நீங்கள் கட் பண்ணலாம். ஒரு கிராஸ் வைஸாக நான் கட் பண்ணுறேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணாமல் கிராஸ் வைஸாக கட் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் ஹோட்டல்ஸில் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே ஒரு நாலோ அஞ்சு பாகமாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிப்போம். நீங்கள் சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கூட தாராளமாக கட் பண்ணலாம். அந்த மாதிரி கட் பண்ணுறப்போ கொஞ்சம் நிறைய காணும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறப்போ ஒரு பேபிகார்ன் எடுத்தால் ஒரு நாலு பீஸ் தான் வரும். இந்த மாதிரி முதல்ல நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே அந்த கோட்டிங்க்கு என்னென்னலாம் மாவு சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா நான் எடுத்துக்கிற ஸ்பூன் அளவை பாருங்கள். ஒரு ரெண்டரை டீஸ்பூன் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே டீஸ்பூனால் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துட்டுருக்கேன். நல்லா காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் கலர் இருக்கும், காரம் இருக்காது. அதே சமயத்தில் நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு ஒரு டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்திங்கன்னா அதை விட கம்மியாக, அதாவது மிளகாத்தூளை விட கம்மியாக முக்கால் டீஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் பொடி, வறுத்த ஜீரக பொடி கால் டீஸ்பூன், மல்லித்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசால் பொடி ஒரு கால் டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த நறுக்கி வச்சுருக்கிற அந்த பேபிகார்ன் எடுத்து நல்லா பெசரணும். கொஞ்சம் கூட தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்க்குறேன். சோயா சாஸ் இல்லை அப்படின்னா வினிகர் சேர்க்கலாம். அதுவும் இல்லைன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்க்கலாம். எலுமிச்சம்பழமும் இல்லை அப்படின்னா ஒன்றரை டீஸ்பூன் நல்லா புளிச்ச தயிர் இருந்தால், மோர் வேண்டாம், தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வேகெல்லாம் வைக்கலை, அப்படியே நம்ம அப்படியே பச்சையாக நம்ம நறுக்கியிருக்கோம். அப்படியே நம்ம இதில் மாவு கூட கோட்டிங் பண்ணுறோம். வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ நல்லா பெரிய ஒரு வாணலியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுற பாருங்கள். நல்லா பெசறினதுக்கப்புறம் ஸ்பூன் நான் எப்படி சோயா சாஸ் எடுத்தனோ அதே டீஸ்பூனால் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தண்ணியை தெளித்து விடுறேன். ரொம்ப பார்த்து தான் தண்ணி தெளிச்சுக்கணும். நீங்கள் தண்ணி அதிகமாக விட்டுட்டா திரும்பவும் நீங்கள் மாவு சேர்க்குற மாதிரி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி பெசரி விட்டப்புறம் அந்த பேபி கார்னில் ஓரளவுக்கு நல்லா கோட்டிங் ஆயிருக்கா அந்த மாவுகள்லான்னு பாருங்கள். கொஞ்சம் வந்து அந்த பேபி கார்னில் மாவுகள்லாம் போராத மாதிரி எனக்கு தெரியுது. அதனால் திரும்பவும் என்ன பண்ணுறேன், நான் ஒரு ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன்.
திரும்பவும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ரெண்டுமே சேர்த்துருக்கேன். எப்போதுமே இந்த மாதிரி தான் பார்த்துட்டு சேர்க்கணும். எடுத்த உடனே நிறையா நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா பஜ்ஜி மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. கடலை மாவுலாம் தயவு பண்ணி சேர்த்துறாதீங்க, அது வந்து நல்லாவே இருக்காது. இது வந்து சூடு ஆறுனப்புறமும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். பாருங்கள், நல்லா கோட்டிங் ஆகிருக்கு. இன்னும் உங்களுக்கு கோட்டிங் ஆகணும்னா திரும்பவும் நீங்கள் கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவு மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ வாணலியில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் எண்ணெயை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு பேபி கார்னை எடுத்து நம்ம எண்ணெயில் பொரித்து பார்க்குறப்ப அந்த கலர் எப்படி வருது, பொரிச்சதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பாக இருக்கா, உப்பு காரம்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கணும். அதனால தான் ஒன்றே ஒன்று எடுத்து போடுறேன். சிம் ஃப்ளேமில் தான் முழுக்க முழுக்க வச்சு செய்யணும். நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சு செஞ்சிட்டிங்கன்னா மேலே நல்லா ரெட்டிஷாக இருக்கும், உங்களுக்கு நமுத்து போன மாதிரி ஆகிடும், கிறிஸ்பாகவே இருக்காது. இப்போ ஒன்று எடுத்துகிட்டு நான் பார்க்குறேன், நல்லா கிறிஸ்பாக இருக்குது, உப்பு காரம் எல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு முந்நூறு கிராம் எடுத்தீங்க பேபிகார்ன் அப்படின்னு சொன்னால் நான் என்ன அளவு சொல்லியிருக்கேனோ அதே அளவு கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, உப்பு, காரம் எல்லாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேபிகார்னை போடுறேன். ஆயில் சூடு ஆன உடனேயே நான் அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் எந்த அளவு இருக்கோ அதுதான் போட்டுருக்கேன். இப்போ போட்ட உடனே நம்ம கரண்டியால் கிளறவே கூடாது. அந்த மாவெல்லாம் கரண்டியில் ஒட்டிக்கும், இல்லை அப்படின்னா வாணலி கீழே ஒட்டிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நான் இப்படி மெதுவாக கரண்டியால் திருப்பி விடுறேன் பார்த்தீங்களா. இப்போ நம்ம நல்லா சுற்றி வர கண்டினியூஸாக திருப்பி விட்டுட்டே குறுக்கு இருக்கலாம், ஒன்றுமே ஆகாது. பாருங்கள், இது வந்து சில்லி ஃப்ரைன்னு சொல்லலாம். இப்போ baby corn pepper fry, gobi pepper fry அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகு தூளை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஜீரகம், மல்லி எல்லாமே சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. எண்ணெயில் வந்து இந்த நுரைப்பு தன்மை முழுக்க அடங்கியிருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் இது நல்லா ஃப்ரையாக இருக்குன்னு அர்த்தம். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல்ஸ் போயிட்டு எல்லாருமே முதல்ல இந்த ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காலிஃப்ளவர், பன்னீர், இந்த பேபி கார்ன்லாம் ஆர்டர் பண்ணுவாங்க. எல்லாமே இதே மெத்தட் தான். காலிஃப்ளவர், பன்னீர் கூட இதே மெத்தடில் செய்யுங்க, இதே டேஸ்ட்டோடு இருக்கும் உங்களுக்கு. கடையில் போய் நம்ம வாங்கி சாப்பிட்றது வந்து பெரிய விஷயம் இல்லை. அது வந்து எந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சிருக்காங்க, பொரிச்ச எண்ணெயிலே திரும்ப திரும்ப பொரிச்சாங்களா அப்படிங்கிறது தெரியாது. சுவைக்காக அஜினோமோட்டோ சேர்த்துருக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. அதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு வீட்லேயே நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆயில் எடுத்துட்டு இந்த மாதிரி செய்கிறப்ப வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றப்ப வாணலியில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டலை பாருங்கள். கரெக்டான அளவுக்கு நம்ம தண்ணி தெளிச்சிருந்தா தான் இந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா பஜ்ஜி மாவு மாதிரி போயிடும்.
ரெண்டாவது முறையும் நான் இதே மாதிரி சிம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த பேபிகார்ன் பொரிச்சிருக்கேன். பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு நல்லாயிருக்கோ சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்கும். அவசியம் இதே போல் நீங்கள் காலிஃப்ளவர், பன்னீர் எல்லாமே வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அந்த பக்குவம் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார்டர்ஸ்லாம் செய்யறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. ஹோட்டல்ஸில் இருக்கிற மாதிரி கிறிஸ்பியாக வராது, டேஸ்ட்டாக நமக்கு செய்ய வராது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இந்த ஹோட்டல்ஸில் இருக்கிற மாதிரி இந்த பேபி கார்ன் ஃப்ரை இருக்கும். அவசியம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.